Dravida Pecharangam வலையொலி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து முக்கியமான ஒரு செய்தியாக கொல்கத்தாவில் நடந்திருக்கக்கூடிய அந்த பெண் மருத்துவர், பயிற்சி மருத்துவர் மீதான அந்த வன்கொடுமையையும் வன் கொலையையும் பற்றிய இந்த செய்தியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். கல்கத்தாவில் இருக்கக்கூடிய R G Kar medical college and hospital என்று சொல்லக்கூடிய அந்த மருத்துவக் கல்லூரியில் இப்படி ஒரு பயங்கரம் வந்து ஒரு பெண்ணுக்கு நிகழ்ந்திருக்கிறது. வியாழக்கிழமை அவங்க நைட் டியூட்டி பார்த்துருக்குறாங்க. காலையில் ரெண்டு மூணு மணி வரையில் டியூட்டி பார்த்துட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ஒரு செமினார் ரூமில் தான் ரெஸ்ட் எடுத்துருந்துருக்குறாங்க. அங்கே வேறு எதுவும் இடம் இல்லைன்னு சொல்கிறாங்க அந்த மாணவர்கள். அந்த இடத்துல ஓய்வு எடுத்துட்டு இருக்க போது அந்த பெண் வந்து மிக மோசமான முறையில் வன்புணர்வு செய்யப்பட்டு அவங்களுடைய பிறப்புறுப்பு மற்றும் வந்து அவங்களுடைய ப்ரைவேட் பார்ட்ஸ் எல்லாம் வந்து இது ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க, ப்ளீடிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ரொம்ப மோசமாக வந்து அவரை வந்து நடத்தி கொடூரமான முறையில் அவரை வந்து புணர்ச்சி செய்து கொலையும் செஞ்சிருக்கிறான் அந்த அக்யூஸ்டு. அவர் வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்கிறவர் வந்து சஞ்சய் ராய் அப்படிங்கிற ஒரு அவர் வந்து ஹேபிச்சுவல் அஃபெண்டர்னு சொல்கிறாங்க. ஹேபிச்சுவல் அஃபெண்டர்னா அடிக்கடிக்கு வந்து இந்த மாதிரி வந்து இதில் மாட்டி வழக்குகளில் குற்ற பின்னணியோடு இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவருக்கு எப்படி அந்த மருத்துவமனையில் வந்து ஆக்சஸ் இருந்துச்சு, எப்படி அவரால் வந்து அந்த நேரத்தில் ஒரு ப பெண் படுத்துட்டு இருக்கக்கூடிய இடத்துல அந்த ரூம்லலாம் வந்து எப்படி அவரால் போக முடிஞ்சுது அப்படின்னு சொன்னாக்கா, அவருக்கு வந்து காவல்துறை அதிகாரிகளோட ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருந்தது. அதனால அவர் எப்போ வேணால் வருவார், எந்த இடத்துக்கு வேணாலும் அவருக்கு வந்து அனுமதியே இல்லாமல், முன் அனுமதியோ எந்த விதமான விசாரணைகளோ இல்லாமல் அவர் ரொம்ப ஈஸியாக வந்து எல்லா இடத்துக்குமே போயிட்டு வரக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறது தான் வந்து தெரிஞ்சிருக்குது. அந்த அந்த பர்சன் வந்து இதுக்கு முன்னாடியும் வந்து நிறைய பெண்கள் விஷயத்துல நிறைய பெண்கள் பெண்கள் மீதான வன்முறையில் நிறைய வந்து சிக்கியிருக்கிறாரு. திருமணமே பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு ஐந்து திருமணங்கள் செஞ்சிருக்கிறாரு. யாருமே அவரோட இல்லை. அந்த மனைவிகள் எல்லாருமே இவருடைய கொடுமை தாங்காமல் போயிட்டுருக்கவங்களா இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்து இப்போ வந்து தெரியுது. சஞ்சய் ராய் அப்படிங்கிற அந்த பர்சனோட போலீஸ் துறையோட அவருக்கு எப்படி தொடர்பு, அதை வச்சு எப்படி அவருக்கு ஆக்சஸ், அதாவது ஒரு பர்சனுடைய பேக்ரவுண்ட் எதுவும் தெரியாம ஒரு ப மாணவர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் புழகக்கூடிய ஒரு இடத்தில் அல்லது நிறைய பேஷண்ட்ஸ் வந்து போகிற இடத்துல அவருக்கு எப்படி இவ்வளோ ஆக்சஸ், இரவு பகல் பாலா பாராம எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் அவரால் எல்லா இடத்துக்கும் எப்படி போயிட்டு வர முடிஞ்சது? ஒரு ஸ்டாஃபாக இல்லை, ஒரு சும்மா ஒரு வாலண்டியர் மாதிரி அவர் வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ நமக்கெல்லாம் என்ன அச்சமாக இருக்குன்னா, நம்ம பெண் பிள்ளைகளை நம்மளுடைய நாட்டில் படிக்க வைக்கிறோம். இப்பதான் படிக்க வைக்கிறோம். பல தலைமுறைகள் கடந்து இப்பதான் பெண் பிள்ளைகள் வெளியே வராங்க, படிக்கிறாங்க. அவங்க சொந்த காலில் நிற்கிறதுக்காக வேலை நிமித்தமாக பல ஊர்களுக்கு பிறந்த வீட்டை விட்டுவிட்டு, பெற்றோரை விட்டுவிட்டு, சொந்த பந்தங்களை எல்லாம் விட்டுட்டு எங்கேயோ போய் படிச்சு முன்னுக்கு வரணும் அல்லது தன் காலில் நிற்க வேண்டும்ங்கிற ஒரு சுயமரியாதையோடு இப்பதான் வெளியே வராங்க. விடுதலையோடு வெளியே வர்ற பெண்களை இந்த மாதிரி வந்து பொறுக்கிகள் கிட்ட வந்து ஒப்படைக்கிறது அப்படிங்கிறது என்ன மாதிரியான நியாயம் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம். ஏ இப்போ அந்த பரி பயிற்சி மருத்துவ க இந்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள்லேருந்து எல்லாமே வந்து அங்கே இப்போ கல்கத்தா முழுதும் அல்லது பெங்கால் முழுதும் எல்லா மாணவர்களும் வந்து இதில் போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. மூன்று நாட்களாக எதையுமே நடத்த விடலை. எல்லா மருத்துவமனைகளிலும் வந்து சர்வீஸ் எல்லாம் அஃபெக்ட் ஆகிருக்குது. எமர்ஜென்சி தவிர வேறு எந்த டிபார்ட்மெண்ட்டும் வேலை செய்யலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சீஃப் மினிஸ்டர் வந்து நாங்கள் ரொம்ப சீக்கிரமாக இதுக்கு நடவடிக்கை எடுத்துருவோம், ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே நடவடிக்கை முடியல, நம்ம கேஸ் வந்து முடியலன்னு சொன்னால் சிபிஐக்கு கொடுக்கறதுக்கு கூட நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க மேலே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அந்த மருத்துவக் கல்லூரியுடைய பிரின்சிபல் தலைமை இருக்கக்கூடியவர் வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னால் வந்து இந்த இந்த கேஸை வந்து மறைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிருக்காரு. ஏன்னா அது நடந்தது மருத்துவக் கல்லூரி வளாகத்துக்குள்ள அவருடைய ரைட் அவங்களோட செமினார் ரூம்ல நடந்திருக்குது. அடுத்த நாள் காலையில அந்த பெண் வந்து அரை நிர்வாணமாக வந்து பிணமாக கிடந்திருக்கிறத பார்த்துருக்குறாங்க. இப்போ உடனடியாக ஏன் வந்து அவர் வந்து போலீஸ் ஆக்ஷன் எடுக்கல, அவர் ஏன் அதை வந்து மறைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சார்? அவர் முதல்ல தற்கொலைன்னு சொல்றதுக்கு முயற்சி செஞ்சதா சொல்றாங்க. அது இது வந்து பெரிய வந்து கோபத்தை வந்து எல்லா இடத்துலையும் உண்டாக்கியிருக்கு. மா மாணவர்கள் எல்லாம் வெகுண்டெழுந்து அவ்வளோ உணர்ச்சிவசப்பட்டு இப்போ சோஷியல் மீடியாவில் எல்லா இடத்துலையும் எழு எழுத போய் அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ரொம்ப அவமானமாக இருக்குன்னு சொல்லி அவர் ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்துருக்காரு. அவர் ரிசைன் பண்ண உடனே வந்து கொஞ்சம் அதில் வந்து வேற ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு அவரை வந்து தலைமையில் வந்து போட்டிருக்கிறாங்க. அதனால வந்து இன்னும் கோபம் அதிகமாக இருக்குது. அப்போ வந்து இன்றைக்கு வந்து கல்கத்தா உயர்நீதிமன்றம் வந்து ஏன் உங்கள் ஆள் வந்து வந்து பணியிலிருந்து நீக்கப்படலாம் கூடாது, அவ்வளோ பவர்ஃபுல்லான பர்சன் அவர், உடனடியாக இன்னொரு கல்லூரிக்கு அவரை வந்து தலைமையில் போட வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி வந்து கடிஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் க கேஸை வந்து உடனடியாக நாளைக்கு காலையிலேயே வந்து சிபிஐக்கு சிபிஐ வசம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. நமக்கு இது எத்தனையிலும் வந்து என்ன மாதிரியான சதி வேலைகள் இருக்குன்னு நமக்கு தெரியல. இது ஒரு ஸ்ட்ரே இன்சிடெண்ட்டாக ஒரு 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 பர்வர்டட் மைண்ட் இருக்கக்கூடிய மனப்புரட்சி இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் வந்து செய்த ஒரு தனித்த இன்சிடெண்ட்டா, அல்லது இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு பெரிய நெட்வொர்க்கு கேங் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா, என்ன மாதிரியான அச்சுறுத்தல்கள் இருக்குது, இந்த நாடு எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது, நம்ம எப்படி வந்து தைரியமாக வந்து ஒரு ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ளே கூட சேஃபாக நம்மளால் வந்து ஒரு தூங்கி எழு எழுந்துக்க ஒரு நேப் தான். அந்த பொண்ணு வந்து அந்த செமினார் ரூமில் என்ன பண்ணியிருக்கோம், மூணு மணிக்கு மேலே படுத்து திருப்பி காலையில் எழுந்துக்கணுமா இருக்கும். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஓய்வு எடுக்க போன பிள்ளைய வந்து இவ்வளவு கொடூரமாக வந்து ஒருத்தர் எது செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால், அப்போது எந்த மாதிரி பாதுகாப்பு இருக்குது பெண் பிள்ளைகளுக்கு, எந்த மாதிரியான சூழலில் நாம் வாழ்கிறோங்கிற ஒரு பெரிய கேள்வியை நாம் எழுப்ப வேண்டியிருக்கு. இப்போ இவ்வளோ பெரிய போராட்டங்களுக்கு அப்புறம் இந்த மாதிரியான பாதுகாப்பு விஷயங்களில் கவனமாக எல்லா கல்லூரிகளும் இருப்பாங்களா? இப்போ இந்த மாதிரி கல்லூரிகள் மீது எடுக்கக்கூடிய நடவடிக்கை அவர்கள் வந்து இதற்கப்புறம் இந்த மாதிரி வந்து இதாக இருப்பாங்களா அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க? ஏன்னா இப்போ வந்து பாஜக வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக வந்து அந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமையை பற்றி எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது மம்தாவுடைய ஆட்சியா இருக்கிறதுனால இவங்க வந்து இப்படி பேசுறாங்க. அல்லது பல பல நேரங்களில் இவங்களுக்கே வந்து அதுக்குள்ள தொடர்பு இருக்கும்போதும் அப்படி பேசுவாங்க. அதனால நம்ம வந்து எதையும் வந்து உறுதியாக இப்ப சொல்ல முடியாது. இவர்கள் என்ன மாதிரி வெளியே வருது, எந்த மாதிரி விசாரணைகள் வெளியே வரப்போகிறது, என்ன தெரியும் அப்படிங்கிறத வச்சுதான் நாம இதை பற்றி பேச முடியும்னு சொல்லி நினைக்கிறேன். இருந்தாலும் பெண் பிள்ளைகள் எப்பொழுதுமே அந்த பாதுகாப்பு உணர்வும் கூட யாராவது இருக்கிற மாதிரியும் தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க. முடிந்த அளவு நிர்வாகத்தை சீர் செய்வதற்கான அத்தனை முயற்சிகளையும் எடுத்து அந்த நிர்வாகத்தை நிர்வாகங்களை சீர் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். யார் வராங்க யார் போறாங்க அப்படிங்கிறதுலையும் எல்லா விஷயங்களிலுமே நம்ம கொஞ்சம் கவனமாக, ஒரு சமூகமாகவே நாம் கவனமாக இருக்க வேண்டிய அப்படிங்கிறத தான் நான் தெரிவிச்சுக்க முடியும். இன்னும் இன்னும் ஒரு சந்திப்பில் வேறொரு விஷயத்தை பற்றி பேசுவோம்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.